பெண்கள் தஃவா பண்ணுவது எப்படி? பிள்ளைகள், வேலை, வீட்டு வேலைகள் எல்லாம் இருக்க எந்த விதம் தஃவா செய்வது சிறந்தது?
அதாவது பெண்களுக்கு எப்படி தாவா செய்யறதுங்கிறாங்க. தாவான்னா நான் முஸ்லிம் பெண்களுக்கா நம்ம பெண்களுக்கேவா? முஸ்லிம் அல்லாத பெண்களுக்கு தாவா செய்யறது கேக்குறீங்களா? சரி, பொதுவா சரி. அதாவது ஆண்களுக்கு தாவா பெண்களுக்கு தாவாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பிரிவினை மார்க்கத்தில் கிடையாது. மார்க்கத்தை நமக்கு எந்த சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் ஆண்களும் பெண்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். தாவா செய்யறதுக்கு ஒரு ஃபார்முலாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு தந்தாங்கன்னா போட்டு தரல. ஆனா நபிமார்களுடைய பிரச்சாரங்களை எடுத்து பார்க்கும் பொழுது, நபிமார்கள் எல்லாத்துக்கும் முன்மாதிரி தானே. அந்த பிரச்சாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நான் ரகசியமா சொன்னேன், வெளிப்படையா சொன்னேன், பகிரங்கமா சொன்னேன். நூஹ் நபி சொல்றாங்கல்ல, இன்னை தாவத்து கோமி லைலமா நகாரா, நான் பகல்ல கூப்பிட்டு பார்த்தேன், ராத்திரிலையும் கூப்பிட்டேன், ஆலன் துலகும் அசரத்துலகும் இஸ்ராரா, வெளிப்படையா டிக்ளேர் பண்ணி சொல்லி பார்த்தேன், ரகசிய ரகசியா போய் குசூசியாக சொல்லி பார்த்தேன், உன்னையுமே கேட்க மாட்டேன்ட்டாங்க என்று நூஹ் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அவங்களுடைய பிரச்சார வழிமுறை என்பது ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் பொதுவானதுதான். பெண்களை நபி இல்லாவிட்டால் கூட நபிமார்களுடைய அந்த பிரச்சாரத்தினுடைய வழிமுறைகள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. என்ன அவங்களுடைய செக்யூரிட்டி சம்பந்தமா ஒரு மகரம் இல்லாமல் ஒரு ஆண்களோட சந்திக்கிற மாதிரி ஒரு நிலையை தவிர்த்து கொண்டார்களே, ஆனால் மற்ற எல்லா வகையிலையும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வேலை பார்க்கிற ஆட்களுக்கு நீங்க சொல்லலாம். அக்கம் பக்கத்து வீட்டில் போய் நம்ம எத்தனை விஷயத்துக்கு போகத்தானே செய்றீங்க, ஒரு செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு, புறம் பேசுவதற்கு, அந்த மாதிரியான கதைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு போறோம்ல, அந்த மாதிரியான பயணங்களை வந்து சொல்வதற்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம நமக்கு ஆம்பளைகள் டீ கடையில போய் சந்திச்சு பேசுற மாதிரி பெண்கள் வந்து அக்கம் பக்கத்து வீட்டுல போய் பேசி என்ன செய்யலாம். அவரவர்களுக்கு ஒரு அரங்கு இருக்கத்தான் செய்கிறது. அவங்க கூடக்கூடிய சபைகள், அவங்க சந்திக்கக்கூடிய இடங்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதோ எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளணும். ஆம்பளை இப்படி தாவா செய்யணும், பொம்பளை இப்படி தாவா செய்யணும் என்ற மாதிரியான ஒரு ஃபார்முலா அல்லாஹ் ஒரு ரசூலும் நமக்கு சொல்லித் தரல.